நிலவுல ரயில் ஓடுறது வெறும் கற்பனை மட்டும்தான்னு நம்மள பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நாசா அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க முயற்சி செஞ்சிட்டு இருக்கு. நிலவோட மேற்பரப்புல ரயில் நிலையம் அமைக்கிறது தான் நாசாவோட புதிய திட்டம். ஆட்டோமேட்டிக் முறையில செயல்படும் வகையிலையும் சுமைகளை ஏற்றி செல்லும் வகையிலையும் இதன் இயக்கம் இருக்கணும்னு நாசா விரும்புது. உலக நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு நிலவுல ஆய்வு செஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்துல தனக்குன்னு ஒரு முத்திரை பதிக்க நாசா இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கு. இந்த திட்டம் மூலமா நிலவின் மேற்பரப்புல மேம்பட்ட போக்குவரத்தை உருவாக்க முடியும்னு நாசா நம்புது. இந்த ரயில்கள் காந்த ஈர்ப்பு மூலம் இயங்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு சக்கரங்கள் போன்ற அமைப்புகள் எதுவும் இருக்காது. அதுக்கு பதிலா லெவிடேஷன் முறையில நகரும். கிட்டத்தட்ட நிலவுல மிதந்தபடி செல்லும். தற்போது இந்த திட்டம் ரெண்டாம் கட்டத்தை எட்டி இருப்பதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுல பல்வேறு சோதனைகள் மேற்கொள்ள போவதா நாசா தெரிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள நிலவுல ஒரு ரயில்வே தளத்தை உருவாக்க போவதா நாசா தெரிவிச்சிருக்கு.